நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணி யூஸ்வலா சுக்கிரன் வரும்போது தானே கூடவே சுச்சுவேஷன் சாங் வரும். இப்போ நீ நிற்கும் போதும் சுச்சுவேஷன் சாங் வருது, என்ன அது?
அண்ணே, சுச்சுவேஷன் சாங் இல்லைண்ணே, என் செல்போனுடைய ரிங்டோன்.
ஏண்டா டேய், அறிவு இருக்கடா உனக்கு? எந்தெந்த பாட்டில் தான் ரிங்டோனா போடணும் ஒரு விவஸ்தை இல்லை உனக்கு. விட்டா செத்து போகும்போது வைக்கிற ஒப்பாரியை கூட ரிங்டோனா போடுவீங்க போல் இருக்கடா.
அண்ணே, பரத்தோட ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அதில் கஷ்டப்பட்டு 13 சீன் நடிச்சிருந்தேனே.
டேய் டேய், கஷ்டப்பட்டு நடிச்சிருந்தேன்லாம் போய் சொல்லாத. 13 சீன்லயும் நின்னேன்னு சொல்லு.
சரி நின்று, அது அத்தனையும் புட்டேஜ் அதிகமாக இருக்குன்னு பரத்து வெட்ட வெட்டுன்னு வெட்டிட்டானே.
அப்படியா? அப்ப கன்ஃபார்ம்டா படம் 100 வீக்ஸ் தான்.
என் வேதனை உங்களுக்கு மகிழ்ச்சியா தெரியுதுல்ல?
டேய் டேய் டேய், உன்ன மாதிரி தான்டா பல பேரு வேலை வாய்ப்பு கிடைக்கணுன்றதுக்காக தெரியாத ஒரு வேலையை ஒத்துக்கிட்டு அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்தி அவங்களும் கஷ்டப்பட்டு, எதுக்கு இது? தெரிஞ்ச வேலையை செய்யுங்கடா. அப்ப நீங்களும் கஷ்டப்பட வேணாம், அடுத்தவங்களும் கஷ்டப்பட வேண்டியது இல்லைல்ல.
அப்ப எனக்கு நடிக்க வரலன்னு சொல்றீங்களா?
இதைத்தான் நான் ஆரம்பத்துலேயும் சொல்லிட்டு வரேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற. வர தொழிலை பண்ணுடா,
அண்ணே, எனக்கு தான் எதுவுமே வராதண்ணே.
நல்லா வருதுடா.
என்னண்ணே?
வாயில கோவம், ஆத்திரம், வெறுப்பு, அழுக எல்லாம் உன்னை கழுத்தை பிடிச்சு நெரிச்சு கொலை பண்ணணும்ன்ற கொலை வெறி. ஐயோ, நிலா அல்லக்கையா இருக்குதான்டா லாயக்கு.
அண்ணே, என்ன சொன்னீங்க?
நீ எல்லாம் அல்லக்கையாக இருப்பதற்குத்தான் லாயக்கு என்று தமிழில் சொன்னேன்.
புடிச்சிட்டேனே, என் வேலையை புடிச்சிட்டேன். என்னை வாழ வைத்த தெய்வமே, வழிகாட்டியே, ஒளி விளக்கே.
டேய் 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 டேய், இப்ப நான் என்னத்தை சொல்லிட்டேன், நீ என்னத்தை பிடிச்சிட்ட?
அண்ணே, என்ன சொன்னீங்க? அல்லக்கைன்னு தானே சொன்னீங்க.
ஆ,
அதுக்கு அர்த்தம் என்னண்ணே?
அல்லக்கைன்னா ஜால்ரா அடிச்சுட்டு ஜாலியா ஓசில உட்காந்து தின்ற பொழைப்பு.
அதேதான், நான் அல்லக்கையா மாற போறேன். புரியல? பரத் ரசிகர் மன்றத்தை ஆரம்பிச்சு அகில உலக தலைவராக போறேன்.
டே டே டே, என்னடா இப்படி பேசுற? ஏதாவது ரசிகர் மன்றம் தெரிஞ்சுன்னா உன்னை கல்லாலே அடிப்பாங்கடா.
அடிச்சா அடிச்சிட்டு போறாங்கண்ணே. அண்ணே, என் வேலையை டிசைட் பண்ணிட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. டைரக்டர் பரத் வாழ்க. டைரக்டர் தம்பி, இது கட்சி இல்லப்பா, ரசிகர் மன்றம்.
அண்ணே அண்ணே அண்ணே, என்னையும் கட்சியில சேர்த்துக்கங்கண்ணே. பரவாயில்லண்ணே, என்னையும் சேர்த்துக்கங்கண்ணே.
அப்ப நீ நம்ம ரசிகர் மன்றத்தோட செயலாளர்.
அப்ப பொருளாளர்
போற வழியில எவனாவது காசு இருக்க மாட்டுவான், அவன் தலையில மிளகா அரைப்போம். பரத் வாழ்க, பரத் வாழ்க.
சரிண்ணே. பரத் வாழ்க, பரத் வாழ்க,
ஆடா பாவிகளா, உங்கள மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் இந்தியா உருப்பட்ட மாதிரி தான். நாசமா போங்கடா டேய்.
போயிட்டு வாங்க. டைரக்டர் பரத் வாழ்க,
டைரக்டர் பரத் வாழ்க,
அண்ணா என்னையும் சேர்த்துக்கங்கண்ணே.
டைரக்டர் பரத் வாழ்க. தம்பி, உன்னையும் சேர்த்துக்கிட்டேன். ஓகே, பரத் வாழ்க.
பரத் வாழ்க,
பரத் வாழ்க,
போற போக்க பார்த்தா தமிழ்நாடு பூரா நம்ம கிளைகள் ஓபன் பண்ணணும் போல இருக்கே. சொல்லுங்கடா, பரத் வாழ்க,
பரத் வாழ்க, பரத்
பரத் வாழ்க, பரத் வாழ்க.
பரத் வாழ்க.
வாழ்க.